உலகெலாம் பரவ என் உள்ளத்து இருந்தே அலகிலா ஒளிசெய் அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. வாழ்க வளமுடன். Tibetan five ரைட்ஸில் ஃபஸ்ட்டு ரைட்டு நான் இப்போது இப்போ சொல்கிறேன். இன்னும் எலாபரேட்டாக ரொம்ப ஸ்வீட்டாக அதை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா அடுத்து எப்பயாவது கொஞ்சம் இன்னும் எலாபரேட்டாக சொல்கிறேன். இப்போ வந்து Tibetan five ரைட்ஸில் ஃபஸ்ட்டு நான் தோற்கரணம் போட்டுடுவேன். அதுக்கப்புறமா எல்லாமே கொஞ்சம் கேப் விடுவேன். ஒரு ரெண்டு செகண்ட், ஒரு thirty second to two minutes அப்படி ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்தது first rite. First rite first exercise என்ன அப்படின்னா, கையை இப்படி நல்லா ஸ்ட்ரெயிட்டாக விங்கு மாதிரி விரிச்சுக்கணும். விரிச்சுண்டு நம்மளை நம்மளையே சுற்றி வரணும். இப்படி கையை நல்லா விரிச்சுக்கணும். விரிச்சுட்டு விங்கு மாதிரி விரிச்சுட்டு நம்மளை நம்மளே சுற்றி வரணும். அவ்வளோதான். இப்படி சுற்றி வந்துட்டு இது வந்து டுவெண்ட்டி ஒன் டைம்ஸ் இப்படி அழகாக சுற்றணும். எனக்கு சரியாக பண்ண தெரியல, இங்கே இடம் இல்லை. அப்புறம் முடிஞ்ச உடனே தலை சுற்றும். கையை இப்படி கீழே வச்சுட்டு அதுக்கப்புறமா இப்படி இந்த பொசிஷனில் கையை அப்படியே மேலே பாதி வரைக்கும் கவுத்தி இருக்கணும். கை இதை இப்படி இருக்கணும் பாம். அதுக்கப்புறமா அந்த பாமை இப்படி பண்ணிடணும். இப்படி பண்ணி மேலே எடுத்துன்னு போகணும். மேலே அந்த பாயிண்டில் எனக்கு வந்து கிளிப்பிங் போடுறது அப்புறம் இதெல்லாம் பண்ணுறதெல்லாம் எடி எடிட் பண்ணுறதெல்லாம் தெரியாதனால நான் உங்களுக்கு அப்படி டெமோ காமிச்சேன். நீங்கள் என்ன பண்ணலாம், யூடியூப்பில் போய் சர்ச் பண்ணாலே நிறைய பேர் பண்ணுறாங்க, இந்தியன்ஸ் பண்ணுறாங்க. அதை பாருங்கள். அந்த அந்த வீடியோவை காமிக்கலன்னு நினச்சேன், அதெல்லாம் அது காப்பி ரைட் அது இதுன்னு எதாவது சொல்லிட போகிறாங்களேன்ட்டு அதை நான் காமிக்கல. நீங்கள் போட்டு பாருங்கள். Very simple. நம்ம வந்து யூஸ்வலாக கோவிலுக்கு போனால் இப்படி சுற்றுவோம், நம்மளை நம்மளே சுற்றிப்போம், இப்படி வச்சுட்டு சுற்றுவோம். அதுக்கு பதில் நம்ம கையை நல்லா விரிச்சிட்டு சுற்றுறோம். ஸ்லோவாக சுற்றிட்டு, சையன் பம்பரம் மாதிரிலாம் சுற்றக்கூடாது, ஸ்லோவாக சுற்றிட்டு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் ஸ்பீடப். கண்ணை திறந்துக்கணும். கண்ணை மூடினீங்கன்னா விழுந்துருவீங்க எங்கேயாவது. ஸோ கண்ணை திறந்துட்டு இந்த இந்த இடத்த பாருங்களேன், இப்படி வச்சுட்டு இப்போ இப்படி சாதாரணமாக இப்படி பாருங்கள், இல்லை ஒரு நேரம் ஒரு பாயிண்டில் பாருங்கள், அப்படி சுற்றும். இது வந்து த்ரீ த்ரீ தான் ஆரம்பத்தில் பண்ணணும், மூணு பண்ணணும், ஒரு வாரம் பண்ணணும். அப்புறமா ரெண்டு ரெண்டாக ஏற்றி இருபத்தி ஒன்றுக்கு வரணும். இருபத்தி ஒன்று வந்தோடனே அவ்வளோதான், அதுலேயே சஸ்டெயின் பண்ணணும். ரொம்ப அதிகமாக பண்ணக்கூடாது, அவ்வளோ எனர்ஜி ஃப்ளோ நம்மளுக்கு தேவையில்லை. டுவெண்ட்டி ஒன் டைம்ஸ் பண்ணால் போதும். மூணில் தான் ஆரம்பிக்கணும், ரெண்டு ரெண்டாக ஏற்றணும். எப்படின்னா வாரத்துக்கு ரெண்டு ஏற்றணும். இந்த ஞாயிற்றுக்கிழமை ஒன்று ஆரம்பிச்சிருந்தீங்கன்னா, மூணு ஆரம்பிச்சிருந்தீங்கன்னா அடுத்த ஞாயிற்றுக்கிழமை அஞ்சு, அடுத்த ஞாயிற்றுக்கிழமை ஏழு. இதுலேயும் நான் சொல்கிறேன், கண்டினியூட்டி கன்சிஸ்டன்சி வேணும், பண்ணணும், கண்டினியூஸாக ஒழுங்காக பண்ணணும். மேபி வாரத்துக்கு ஒரு நாள் ஏதாவது ஒரு தவிர்க்க முடியாத சந்தர்ப்பத்தில் ஸ்கிப் ஆனால் it's okay, but ஆனால் பண்ணணும். பண்ணால் டென்த்து வீக்கு நம்ம வந்து இருபத்தி ஒன்று ஸ்டார்ட் பண்ணிடுவோம். அவ்வளோதான், வெரி சிம்பிள். இது வந்து எனர்ஜி ஃப்ளோக்கு நம்ம யூஸ்வலாக பண்ணுற ஆத்ம பிரதர்சனம் அப்படின்னு சொல்கிறது தான். இந்து சமயம் சார்ந்த சமயம் இல்லாதவர்கள் யாராவது கேட்டால் கூட இதை சமயத்தோட ரிலேட் பண்ணவே பண்ணாதீங்க. நான் இருக்கிறதே வள்ளல் வழி தான், அதுவே சமயம் சார்ந்த ஒன்றே கிடையாது. சன்மார்க்கம்ங்கிறது அது ஒரு தனி வழி. ஸோ இப்படி சுற்றுனா நம்மளுக்கு யூஸ்வலாக சுற்றினாலே கிருன்னு வரும் இல்லையா, மண்டை அப்படியே சுற்றும். அப்போ வந்து கையை நான் எதுக்கு சொல்கிறேன்னா, கீழிருந்து கீழிருந்து கையை இப்படி ரைஸ் பண்ணும்போது இப்படி ரைஸ் பண்ணுறோம் வச்சுக்கோங்க, கையை கவுத்தி. அப்போ எனர்ஜி நம்ம சுற்றி வந்திருக்கோம் இல்லையா, நம்மளுக்கு எனர்ஜி ஃபீல்டுக்குள்ளே நம்ம இருப்போம். அந்த எனர்ஜியை அப்படியே மேலே எடுத்துன்னு வருவோம். நிஜமாக மேஜிக் மாதிரி நினச்சிக்காதீங்க, மெய்யாலுமே நம்ம எடுத்துன்னு வருவோம். இப்படி எடுத்துன்னு வருவோமா, பாதி வரைக்கும் இப்படி வந்துட்டோமா, எனர்ஜி கீழே இருந்து இப்படி எடுத்துட்டோம். அப்புறம் இப்படி ஃப்ளிப் பண்ணிக்கிறோம் இல்லையா, ஸ்ட்ரைட் ஆக்கிக்கிறோம் இல்லையா, இதை இப்படி இப்படி தானே இருக்குது, இப்படி ஆக்கிக்கிறோம். இப்படி ஆக்கிட்டு இப்போது எனர்ஜியை மேலேருந்து எடுத்துன்னு வந்தோம், ஃப்ளிப் பண்ணிட்டோம். திருப்பி மேலே அப்படி தூக்கும்போது இப்படியே எடுத்துன்னு போகிறோம். அந்த எனர்ஜி எடுத்துன்னு போய் குவிக்கிறோம். குவிச்சா எங்கே நம்ம நேராக எவ்வளோ முடியுதோ அவ்வளோ மேக்ஸிமம் மேலே. அந்த அங்கே தான் வந்து எல்லா மனுஷனுக்குமே நம்மளுடைய கையை கூப்பினா முடியிற இடம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடம் ஹை ஹையஸ்ட் பாயிண்ட் சொல்கிறேன், இந்த இடம் இருக்குல்ல, அந்த இடம் அங்கே இப்படி வச்சா அந்த இடத்துல வெட்ட வெளி இருக்குது, எல்லாருக்கும் இருக்குது. அந்த ஸ்பேஸ்க்குள்ளே தான் நம்ம இருக்கோம். அந்த பபுள் அப்படியெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா வெஸ்டர்னைஸ்டாக, அதுக்குள்ளே தான் நம்ம இருக்கோம். அந்த எனர்ஜி ஃபீல்டை தான் நம்ம உருவாக்குறோம். அதுதான் ஆரான்னு. நான் ஒரு தடவை ஆரா ஸ்கேன் கூட பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் அதை பற்றி நான் உனக்கு உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். அந்த ஆரா ஸ்கேன் பண்ணும்போது தான் எனக்கு புரிஞ்சுது. அதுக்கப்புறம் அதோட புரிதல்லாம் அப்புறமா சொல்கிறேன் நான். ஸோ இப்போ என்ன பண்ணுறோம் நம்மனா, நம்மளை சுற்றி சுற்றுறோம், சுற்றி எனர்ஜி ஃபீல்டு உருவாக்கிக்கிறோம், காந்த புலத்தையே உருவாக்கிடுறோம். நம்மளே காந்தம்தான், ஆல்ரெடி நம்மளுக்குள்ளேருந்து எமினேட் ஆகிட்டே இருக்குது காந்தம், அப்படியே எமினேட் ஆகிட்டே கரைஞ்சி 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 போகுது, போயிட்டே தான் இருக்குது. நம்ம பேசுறது, செய்யறது, பார்க்குறது, என் யோசிக்கிறது, எவ்ரி திங் எவ்ரி திங் தூங்கும்போது கூட அந்த அசைவில் கூட எமினேட் ஆகிட்டே இருக்குது. அதை வந்து நம்ம இப்போ ஸ்ட்ராங் ஆக்கிக்கிறோம். அடுத்தவங்களோட நம்மளை நம்ம புரிஞ்சுட்டு நம்ம மெய்ப்பொருள் விளக்கத்துக்கு போகிறதுக்கு இடையூறாக நம்மளே பெருசாக இருக்கும்போது இன்னும் அடுத்தவங்களோட எனர்ஜி ஃபீல்டெல்லாம் வந்து இன்டர்ஃபியர் ஆனால் ரொம்ப கஷ்டம். அதுக்கு பதில் நம்ம எனர்ஜி லாக் பண்ணிடுறோம், நம்மளுக்குள்ளே நம்ம இருக்கோம். அட்லீஸ்ட் நம்ம கர்மா என்னன்னு புரிஞ்சுட்டு அதை தாண்டினாலே போதும். கர்மான்ற பெரிய விஷயமெல்லாம் எளிமைப்படுத்தி மகரிஷியே சொல்லிட்டாரு, வேதாத்திரி மகரிஷி. அது வந்து நல்லா புரியுது.
டைம் எடுக்கும். ஸ்லோவாக நம்ம புரிஞ்சிட்டோம்னா புரிஞ்சிக்க முடியும். ரொம்ப எளிமையாக அவர் சொல்லியிருக்காரு, தத்துவ ஞானி இல்லையா? ஸோ இப்போ நம்ம எனர்ஜி ஃபீல்டு உருவாக்கிட்டோம், இருபத்தோரு தடவை சுற்றுறோம். ஆனால் ஸ்டார்ட் இன்றைக்கி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா மூணு தான், அப்புறம் அஞ்சு, ஒரு வாரம் கழித்து அஞ்சு, அப்புறமா ஏழு, அப்புறமா ஒம்பது, அப்படி ரெண்டு ரெண்டு ரெண்டாக ஏற்றணும். நம்மளுக்கு தான் முடியுமே அப்படின்னு கூட நான் பண்ணுவேன். இத்தனை வருஷம் யோகா பண்ணனே அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுவேன். ஆனால் over too much energy flow வந்து நம்மளுக்கு தாங்காது. அதுவும் பக்க விளைவு எல்லாம் உண்டு. அதனால சொல்கிறேன், இப்படி சுற்றிட்டு கையை கவுத்தி கீழேந்து எனர்ஜி அதுக்குள்ளே தகருன்னு வரும் நம்மளுக்கு. கையை சு கையை இப்படி எடுத்து அதுக்கப்புறம் மேலே எடுத்துன்னு போயிட்டு, இது என்னுடைய வெர்ஷன், அதோடு அது முடிஞ்சிடும். கையை எடுத்துன்னு போகிற கதையெல்லாம் அவங்க சொல்ல மாட்டாங்க, நான் சொல்கிறேன். அதை மேலே எடுத்துன்னு போய் அந்த இடத்துல ஒரு அருட்பெருஞ்சோதி மகா மந்திரத்தை போடுங்க. உங்களுக்கு என்ன மந்திரம் வருமோ, ஓம் நம சிவாய, ஓம் நமோ நாராயணாய, எனி திங். நான் வந்து ஒரு காலத்தில் என்னுடைய பழைய வீடியோலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் பக்தி மார்க்கத்தில் இருக்கும்போது கம்ப்ளீட்டாக கம்ப்ளீட்டாக ஆஞ்சநேயர், தாயார், நாராயணன், மகாவிஷ்ணு, அப்படி ஒரு அர்ச்சிராதிகதின்னே ஒரு டாபிக் போட்டிருக்கேன். அர்ச்சிராதிகதினா that is the ultimate in Sri Vaishnavam. அதுதான் நான் வந்து ஃபாலோ பண்ணேன். அதை பற்றியும் லேட்டராக உங்களுக்கு சொல்கிறேன். அந்த அருட்பெருஞ்சோதி நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். அர்ச்சிராதிகதியை பற்றி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். கதினா வழி, அர்ச்சிசுன்னா ஒளி, ஒளி வழி பற்றி வைஷ்ணவம், ஸ்ரீ வைஷ்ணவம் சொல்கிறது வேலுக்குடி கிருஷ்ணன் மூலமாக நான் கேட்டு அதையே ஃபாலோ பண்ணிட்டு இருக்க இருந்த போது தான் எனக்கு அருட்பெருஞ்சோதி இன்ட்ரடியூஸ் ஆச்சு என் வாழ்க்கையில். அதாவது எல்லாருக்கும் விழியில் விழுந்து இதயம் கலந்து உயிரில் கலந்த உறவேன்னு ஒன்று வரும் இல்லையா, அந்த பாட்டு மாதிரி எனக்கு செவி வழி உட்புகுந்தது. ஸோ காதில் விழுந்து இதயம் கலந்து உய் இதயம் நுழைந்து உயிரில் கலந்துட்டு அருட்பெருஞ்சோதி. அதை பற்றி நான் அதாவது நான் ஆல்ரெடி அர்ச்சிராதிகதி பற்றி சொல்லியிருக்கேன். அதுவும் சிற்றம்பல கல்வின்றதும் ஒரே மாதிரி இருக்குது. நான் வந்து இப்போது ரீசண்டாக இப்போது ரெண்டு மாதமாக கொஞ்சம் இருந்ததுனால அந்த புரிதலை வள்ளல் பெருமான் எனக்கு கொடுத்துருக்காரு. புரியுது, அவ்வளோதான். அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அப்போ எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. நான் கூட வள்ளலார் வந்து சிறு சிறு தெய்வ வழிபாடெல்லாம் கூடாதுன்னு சொன்னாரே, தெய்வ வழிபாடே பெரு தெய்வம் சிறு தெய்வம் எது எனி திங், சிறு தெய்வத்திலிருந்து விஷ்ணு சிவன் அப்படின்னு நம்ம சொல்கிற அந்த பெரிய தெய்வங்கள் வரைக்கும் எல்லாமே பகுதிவான் வெளிதான் அப்படின்னு அவர் சொல்கிறாரே. அப்போ நம்ம வந்து அந்த தாயார் தத்துவத்திலேயே ஊறினமே, அப்போ அது என்ன அப்படின்லாம் நான் யோசித்தேன். அது கூட நம்மளோட ஹையஸ்ட் வெர்ஷன் அதுதான் அந்த தாய் தத்துவம். அந்த தாயார் தத்துவங்கிறது எனக்கு சிற்றம்பல கல்வியில் புரிஞ்சுது.
எல்லாத்துக்கும் புக்கை எடுத்து படித்து எக்கச்சக்கமாக படித்து நாலேஜ் எல்லாம் சேர்த்து அவ்வளோ பண்ணணும்னு அவசியமே இல்லை. கொஞ்சம் புரிஞ்சாலே, அமைதியாக உட்காந்தாலே மேலும் மேலும் புரிய வைக்கிறார். எந்த குருவை நீங்கள் நம்புறீங்களோ அந்த குரு புரிய வைப்பார். அந்த குரு மெய்ப்பொருளை காட்டுற மெய்யான குருவாக இருக்கணும். அது மட்டும் நீங்கள் பார்த்துக்கணும். எனக்கு என்ன அப்படின்னா, இந்த முக்தியை விட இறந்து போய் முக்தி அடையிறத விட இந்திலேயே இறக்காத வரம், மீண்டும் பிறவா வரம் வேண்டாம், இரவா வரம் வேண்டும் அப்படிங்கிறதுல ஒரு ஆசையை உருவாக்கி வச்சிருக்காரு வள்ளல் பெருமான். நான் உங்களுக்கு போக போக சொல்கிறேன். இந்த ஃபஸ்ட்டு ரைட்டு எதுக்கு உதவும் அப்படின்னா, நம்மளுடைய காந்த புலத்தை நம்ம கட்டுப்பாடுக்குள்ளே வச்சுக்க முடியும். தூய்மைப்படுத்தி மேலே எடுத்துன்னு போய் அந்த இடத்துல ஒரு மகாமந்திரத்தை போடுங்க. மகாமந்திரம் இனி எனி திங், ஆனால் மகாமந்திரமாக இருந்தால் ரொம்ப நல்லது. ஏன்னா அது வந்து சிவனையோ விஷ்ணுவையோ யாரையுமே உருவமாக காட்டாது. ஒளி தான், தீபம் தான். தீபம் கூட நம்மளுக்கு ஒரு புரிதலுக்கு தான். அதுக்கு கண்ணு காது மூக்கு அதெல்லாம் இல்லாததுனால அது சமயம் சார்ந்தது இல்லை. எல்லா இடத்துலையும் தீபம் ஏற்றாமல் வழிபாடே கிடையாது. அதனால ஓகே, அந்த இடத்துல ஒரு ஜோதி மாமலை அங்கே இருக்குது. அங்கேருந்து இப்போது அங்கேருந்து கீழே இப்படி இறக்கினாங்கன்னா இந்த இடத்துல ஒரு அருட்பெரு ஜோதி மந்திரத்தை போடுங்க. இதுக்குள்ளே வச்சுக்கோங்க. இப்போ உள்ளே வந்து எனர்ஜி இறங்குது. இப்படி தான் நான் பாவிப்பேன். எனர்ஜி இறங்குது. உள்ளே வந்துட்டு அங்கே ஒரு அருட்பெருமா ஜோதி மகாமந்திரத்தை சொல்லிவிட்டு இங்கே ஒரு தடவை சொல்லிவிட்டு பையன் இங்கே வந்துடுவேன். இங்கே தான் இது ஆக்டிவேட் ஆகும். இந்த ஃபஸ்ட்டு ரைட்டு நல்லா எம்ஃபசைஸ் பண்ணி பார்த்தா எல்லா சக்கராவையும் ஆக்டிவேட் பண்ணும். ஏன்னா நம்ம டோட்டல் பாடியை சுற்றுறோம். அத்தனையும் சுழண்ட பிறகு ஒரு ஐ ஐ வரும் இல்லையா? ஒரு இந்த ஹரிக்கேன்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா சுற்றி ஹரிக்கேன் நடந்த போது இந்த புயல்லாம் உருவாகும் போது நீங்கள் வந்து மேப்பில் பாருங்கள், அது சுற்றி உருவாகும். நடுவில் மத்தியத்தில் ஒரு வெட் ஒரு பிளாக் ஹோல் இருக்கும் இல்லையா? ஒன்றுமில்லாத ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி இந்த மாதிரி சுற்றிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா த்ரூ அவுட் ஒரு பிளாக் ஹோலே தெரியும். இனிஷியல் ஸ்டேஜில் இந்த இடத்துல பாருங்கள். த்ரூ அவுட்டுனா உச்சியில் ஆரம்பித்து மூலாதாரம் வரைக்கும் ஒரு மெல்லிய ஒரு பாதையே தெரியும். அது ரொம்ப நுணுகி போய் ஆராய்ஞ்சு பார்த்தோம்னா புரிஞ்சிடும். இப்போதைக்கு இந்த ஃபஸ்ட்டு ரைட்டு பண்ண உடனே நான் வந்து இந்த இடத்துல கை வச்சு விண்ணு, இதுதான் விண்ணு. நம்ம உடல் ஃபார்ம் ஆகும்போது முதல் முதல்ல உயிர் ஃபார்ம் ஆகுது பார்த்தீங்களா, அந்த விண்ணு. அதாவது அந்த தண்ணி இறுக்கமாக இருக்கிற அந்த சக்தியிலிருந்து வெளிப்பட்ட அந்த இறை துகள் ஒன் சூழ தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றலால் சுழன்று ஒன்றோடு ஒன்று இணைந்து, இணைந்துன்னா தொடாது, கிட்டக்க நெருங்கும், விலகும், நெருங்கும், விலகும். விலகிறதெல்லாம் அந்த துகள்களெல்லாம் தான் காந்த புலமாக உருவாகுது. அதுதான் கந்தக்கடவுள், ஸ்கந்தன் அப்படின்றது அந்த காந்த கடவுள் தான் மகரிஷி சொல்வார். அது வந்து எனக்கு புரியுது.
அப்புறமா யாருக்காவது வேணும்னா டீட்டெயிலாக நம்ம மகரிஷி இது கேட்கணுன்னா எக்கச்சக்க பேர் சொல்கிறாங்க, அதுக்கு நான் அவசியமே இல்லை, என்னுடைய வெர்ஷன் தான் நான் சொல்கிறேன். ஸோ அந்த அந்த இறை துகளெல்லாம் சேர்ந்து ஒரு வின்னு ஃபார்ம் ஆகும். First formation win. வின்னுங்கிறதே துகளெல்லாம் சேர்ந்தது தான், கலெக்டிவ் தான். அந்த வின்னு வந்து இங்கே தான் இருக்குது. அதாவது ஒரு ஸ்கூல் ஆஃப் தாட்டில் நான் சொல்கிறேன் இல்லையா, அஞ்சு பூதங்களும் இங்கிருந்து ஆரம்பித்து போகிறது. அதாவது விண்ணு, காற்று, நெருப்பு, நீர், மண், மூலாதாரம் வரைக்கும். இதில் இது விண்ணு. விண்ணுக்கிட்ட நம்ம இப்படி கை வச்சுக்கிறோம். வச்சுருந்தா இந்த சுழண்டு சுழண்டு பண்ணிட்டு இந்த இடத்துல கை வச்சா ஒரு வைப்ரேஷன் தெரியும். நீங்கள் வந்து பிக்சரைஸ் பண்ணுங்கள். உள்ள முதுகுத்தண்டில் ஸ்ட்ரெயிட்டாக ஒரு கோடு போட்டால் அதுக்குள்ளே ஒரு ஒளி தெரியுது, அதுதான் விண்ணு அப்படின்னு நீங்கள் விஷுவல் பண்ணுங்கள். இந்த இடத்துல நான் பண்ணுவேன். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதின்னு சொல்லி இந்த சின்ன விண்ணிலிருந்து ஃபுல்லாக பிரபஞ்சம் ஃபுல்லாக இருக்கிற விண்ணுக்கு போயிடுவேன். அது ஃபுல்லாக விஷுவல் பண்ணுவேன். பண்ணி அங்கே ஒரு அருட்பெருஞ்சி எப்படின்னா நம்மளுடைய கான்ஷியஸ்னஸ்ஸு எங்கே தொடுதோ அங்கே எல்லாம் அந்த மகாமந்திரமே பிரதிபலிக்கிற மாதிரி இப்போவே ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிறது. நம்ம உயிர் உடலை விட்டு போகும்போது எந்த காந்த புலத்துக்கு போனாலும் சரி, நீர் மூலக்கூறு, நில மூலக்கூறு, வாயு மூலக்கூறு, அக்னி மூலக்கூறு, எந்த மூலக்கூறை தொட்டாலும் அங்கே அருட்பெருஞ்சோதி மகாமந்திரம் கேட்குற மாதிரி நம்ம எல்லா இடத்துலையும் அதை வியாபிச்சு வச்சிட்டோம்னா நம்ம வந்து கடை தேர்ந்துருவோம். ஏன்னா குரு வந்துடுவார். குரு வந்து எப்பயுமே மந்திரத்துக்குள்ளே இருப்பார். இப்போது நான் வேலுக்குடி கிருஷ்ணன் கேட்கும்போது சொல்லியிருப்பாங்க, இது ஆக்சுவலாக அடுத்த பார்ட்டாக நான் இந்த விண்ணை பற்றி இன்னும் சொல்லி இதுக்குள்ளே எப்படி இன்டியூஸ் பண்ணுறதுன்றதை நான் சொல்லிடுறேன். ஏன்னா நீங்கள் அது பதினஞ்சு நிமிஷத்துக்கு போன வேணால் போனால் யாரும் பார்க்க மாட்டாங்க, அதனால சொல்கிறேன். இப்போது இந்த வேலுக்குடி கிருஷ்ணன் சொல்லுவார் இல்லையா, ம் நாளைக்கே சொல்கிறேன். ஏன்னா இது வந்து இன்னும் டீட்டெயிலாக சொல்லணும். ஸோ இப்போதைக்கு நான் சொல்கிறது என்னென்னா, ஃபஸ்ட்டு ரைட்டு இங்கே எம்ஃபசைஸ் ஆகும். Throughout the body work out. அது ஆக்சுவலாக தோற்கரணம் மாதிரியே தான் இதுவும். பட் ஆனால் இந்த இடத்துல நம்ம வைப்ரேட் ஆகிறத ஃபீல் பண்ணலாம். இந்த இடத்துல தவத்தை வச்சுக்கலாம். விண்ணு விண்ணை நோக்கி தவம் பண்ணலாம். இது வந்து நான் இதுக்குள்ளே நம்மளுக்குள்ளே இருக்கிற விண் இது. அப்புறமா அகண்ட ஆகாசத்திலமா இரு ஆகாசத்தில் ஃபுல்லாக இருக்கிற அந்த விண்ணு. ஒரு ஒரு சஸ்பென்ஸாக ஒன்று சொல்கிறேன் பாருங்களேன். விண்ணு அப்படின்ற வார்த்தையே பாருங்கள். நம்மளுக்கு எங்கேயாவது வலிச்சதுன்னா கூட நம்ம என்ன சொல்லுவோம்னா, இங்கே வலிக்குது, தலை வலிக்குது, ஏன்னா விண்ணு விண்ணுன்னு வலிக்குதுன்னுவோம். ஏன் அப்படின்னா உள்ளிருந்து ஒரு குத்துற மாதிரி இருக்கும், அவ்வளோ ப்ரெஷர். அதுதான் விண்ணோட தன்மை. ஏன்னா அது அவ்வளோ பொட்டென்ஷியலான எனர்ஜி ஒரு இடத்துல கம்ப்ரெஸ் பண்ணால் எப்படி தள்ளும், அதுதான் உள்ளே நடக்குது நம்மளுக்கு. நாளைக்கு அதை டீட்டெயிலாக சொல்கிறேன் ஃபஸ்ட்டு ரைட் பற்றி. ஏன்னா பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுத்துமா. வாழ்க வளமுடன். உலகெல்லாம் பரவ என் உள்ளத்து இருந்தே அழகிலா ஒளிசை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணையே அருட்பெருஞ்சோதி.